தமிழக ஆளுநரை கண்டித்து ஈரோட்டில் திமுக ஆர்ப்பாட்டம். 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. ஆண்டில் முதல் கூட்டத்தொடர் என்பதால் சட்டசபையில் உரையாற்ற வந்த தமிழக ஆளுநர் ரவி தேசிய கீதம் பாடப்படவில்லை என கூறி வெளிநடப்பு செய்தார். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் அவமானப்படுத்துவதாக திமுகவினர் தமிழக ஆளுநர் RN ரவியை கண்டித்து காளைமாடு சிலை அருகே திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம் தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்போது மத்திய அரசு ஆளுநரை திரும்ப பெற வேண்டும், தமிழக மாண்பையும் தமிழர்களையும் அவமதிக்கும் ஆளுநர் வெளியேற வேண்டும், ஆளுநரை கண்டிக்காத அதிமுகவை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பினர்.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி,
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி
இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை,
இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழ் தாய் வாழ்த்து அவமதிக்கும்
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு.
ஆளுநரே வெளியேறு, ஆளுநரே வெளியேறு, ஓடிப்போ, ஓடிப்போ, சட்டமன்றத்தை அவமதிக்கும்
ஓடிப்போ, ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும்
ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ,
ஆளுநரே தமிழ்நாட்டை விட்டு ஓடி.
கழக தோழர்கள் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
பதவிக்கு தகுதி இல்லை. புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
ஒழியாதே,
ஒழியாதே, ஒழியாதே.
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
ஆளுநர் ரவியை கண்டிக்காமல்
அடிமை பழனிசாமியே ஒழியாதே,
அடிமை பழனிசாமியே ஒழியாதே.
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே,
காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப.
பாஜகவின் திட்டம் பலிக்காது.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு.
தமிழர்களின் எதிரியே புறக்கணிப்போம்.
துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம்.
வெளியேறு, வெளியேறு, தமிழ் தாய் வாழ்த்து அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ரவியே வெளியேறு.
ஆளுநரை கண்டிக்கிறோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கிறோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே திரும்ப பெறு.